வரலாறு அனைத்தும் வர்க்க போராட்டங்களின் வரலாறு ஆகும் என்ற வழிகாட்டும் வார்த்தைகளில் தொடங்கி, இழப்பதற்கு என்று எதுவுமில்லை கை விலங்குகளை தவிர, ஆனால் பெறுவதற்கோ பொன்னுலகம் காத்து கொண்டிருக்கிறது என்ற நம்பிக்கை வார்த்தைகளில் முடியும் கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கை எழுதப்பட்டு நூத்தி ஐம்பது ஆண்டுகள் ஆகிவிட்டன. மார்க்சும் எங்கல்ஸும் ஏட்டில் எழுதினாலும் லெனினும் மாவோவும் சோவியத் நாட்டிலும் சீன நாட்டிலும் நிலைநாட்டிய பிறகே அந்த தத்துவம் நிலப்பிரபுத்துவ ஏகாதிபத்திய பிணிகளுக்கான மாற்று மருந்தாக உலகத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அக்டோபர் மாதம் அடக்குமுறை ஜார் ஆட்சிக்கு எதிராக சோவியத் ரஷ்யா கிளர்ந்தெழுந்து வெடித்த போது புரட்சிக்கான விதைகள் உலகம் முழுக்க விழுந்தன. அதற்கு முன்னதாகவே பொது உடைமை விதையை தாங்கும் சக்தி கொண்டதாக இந்திய மண் பக்குவப்பட்டு இருந்தது. பிரிட்டனில் இருந்த சாசன இயக்கம் கூலி உயர்வுக்காக போராடியதை ஆதரித்து ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டிலேயே த பெங்கால் ஸ்பெக்டேட்டர் இதழ் எழுதியிருக்கிறது. இங்கிலாந்து வேலை நிறுத்தத்தையும் வங்காள வேலை நிறுத்தத்தையும் ஒப்பிட்டு இந்திய பேட்ரியாட் பத்திரிகை ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி எட்டில் கட்டுரை தீட்டியது. மார்க்சும் எங்கல்ஸும் கலந்து கொண்ட கம்யூனிசத்தின் முதல் அகிலம் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒன்னில் நடந்தபோது இந்தியாவிலும் இந்த அமைப்புக்கு ஒரு கிளை வேண்டும் என்ற கடிதம் கல்கத்தாவில் இருந்து போனது. முதல் அகிலம் பற்றியும் பாரிஸ் கம்யூன் பற்றியும் இந்திய இதழ்களில் தொடர்ந்து செய்திகள் வெளியாயின. பிரம்ம சமாஜ சீர்திருத்தவாதி சசியாத பானர்ஜி இந்திய உழைக்கும் வர்க்கத்தின் அமைப்பு என்ற பொருள் தந்த பாரத் சிரமஜீவி சங்கா என்ற பெயரில் தொடங்கிய இயக்கத்துக்கு மனிதனுடைய மாண்பு அவனுடைய உழைப்பில் அடங்கியுள்ளது என்ற வரிகளே கொள்கை பிரகடனமாக இருந்தன. மனித சமூகத்தில் ஜனநாயகம் மற்றும் சோசலிசம் ஆகியவற்றின் பக்கம் சாயக்கூடிய மனப்போக்கை சார்ந்தே ஒரு தேசத்தின் எதிர்காலம் அமைந்திருக்கும். கீழ்மட்ட வர்க்கங்களின் சக்தியையும் நாகரிகத்தையும் அடிப்படையாக கொண்டதாக அது அமையும் என்று ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூன்றிலேயே அரவிந்தர் எழுதியிருக்கிறார். பாட்டாளி வர்க்கம் என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்திய இந்தியர் இவர்தான் என்று இந்திய கம்யூனிஸ்ட் இயக்க வரலாற்றின் ஆரம்பகால ஆண்டுகள் என்ற புத்தகம் சொல்கிறது. ரஷ்யா அல்லது சீனாவில் இருந்து உருவாக்கக்கூடிய போராட்டத்தின் மூலமாகத்தான் ஒரு புதிய யுகமே உருவாகும் என்று ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டில் விவேகானந்தர் தான் சொன்னார். ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒன்னில் கார்ல் மார்க்ஸ் பற்றிய குறிப்பு பாலகங்காதர திலகரின் எழுத்துக்களில் உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு நடந்த இரண்டாம் கம்யூனிஸ்ட் அகிலத்துக்கு இந்தியாவை சேர்ந்த மேடம் காமா, சர்தார் சிங், ராஜோஜி ராணா, வீரேந்திரநாத் சட்டோபாத்யாயா ஆகிய மூன்று பேர் சென்றிருந்தார்கள். லெனினும் ரோசா லக்சம்பர்க்கும் கலந்து கொண்ட மாநாடு இது.
அதனால் தான் திலகர் கைது செய்யப்பட்ட போது அதை எதிர்த்து பம்பாய் தொழிலாளர் வர்க்கம் நடத்திய ஆறு நாட்கள் வேலை நிறுத்தம் பற்றி எழுதிய கட்டுரையில், இந்தியாவில் பாட்டாளி வர்க்கமும் உணவுபூர்வமான அரசியல் வெகுமக்கள் போராட்டத்தை நடத்தக்கூடிய அளவுக்கு ஏற்கனவே வளர்ந்து விட்டது என்று லெனின் எழுதினார். அந்த கட்டுரைக்கு லெனின் வைத்த தலைப்பு உலக அரங்கில் எளிதில் தீப்பிடிக்கக்கூடிய பொருள் என்பதாகும். இதையெல்லாம் சொல்வதற்கு காரணம், ரஷ்ய புரட்சிக்கு முன்னதாகவே இந்தியாவில் கம்யூனிசத்தின் கால் ஊன்றப்பட்டு விட்டது என்பதை அறியத்தான். பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கத்தை எதிர்த்தவர்களது சிந்தனை கம்யூனிசத்தை நோக்கிய பயணமாக அமைந்ததே இதற்கு காரணம். ஒத்துழையாமை இயக்கமும் உப்பு சத்தியாகிரகமும் தொடங்கப்படுவதற்கு இருபது ஆண்டுகளுக்கு முன்பே வெளிநாடு வாழ் இந்தியர்கள் இந்திய விடுதலைக்கான குழு அமைத்தார்கள். முதல் உலகப் போர் முடிந்த சில மாதங்களில் ஜெர்மனி, அமெரிக்கா, துருக்கி, ஆப்கானிஸ்தான் ஆகிய நாடுகளைச் சேர்ந்த எட்டு பேர் சேர்ந்து ஒரு குழுவை அமைத்தார்கள். அந்த குழுவுக்கு பெர்லின் குழு என்று பெயர். இந்த குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தில் கெய்சர் மன்னருடன் ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டது. இந்தியா விடுதலை பெற்றவுடன் அது ஒரு கம்யூனிஸ்ட் குடியரசாக பிரகடனப்படுத்தப்படும். அந்த பிரகடனத்தை எதிர்ப்பதற்கு ஆஸ்ட்ரோ ஜெர்மன் சாம்ராஜ்யத்துக்கு உரிமை எதுவும் இருக்காது என்கின்றது அந்த ஒப்பந்தம். பிழைப்பு தேடி அமெரிக்காவுக்கு சென்ற பஞ்சாபிகள் சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூனில் சான் பிரான்சிஸ்கோவில் தொடங்கியதுதான் கத்தார் கட்சி. புரட்சிகர நடவடிக்கைகளின் மூலமாக பிரிட்டிஷ் ஆட்சியை துரத்துவதுதான் இவர்களது இலக்கு. அதற்காக ஆயுதங்களை திரட்டினார்கள். சந்தோத் சிங்கும் ரத்தன் சிங்கும் இதன் தலைவர்கள். கைது செய்யப்பட்டு அமெரிக்க சிறையில் வைக்கப்பட்ட இவர்கள் விடுதலை ஆனதும் லெனினை பார்க்க ரஷ்யா போனார்கள். இந்தியாவில் கிலாபத் இயக்கம் தொடங்கப்பட்ட போது வெளிநாட்டுக்கு சென்ற கிலாபத் இஷ்ரத் இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள் இந்திய விடுதலைக்காக ஒன்று சேர்ந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு காபூலில் தற்காலிக இந்திய அரசாங்கம் பரகத்துல்லாவை பிரதமராகவும் மகேந்திர பிரதாப்பை தலைவராகவும் கொண்டு அமைக்கப்பட்டது. இவர்கள் ரஷ்யாவுடன் நேரடி தொடர்பு வைத்திருந்தார்கள். இந்த அடிப்படையில் டெல்லியைச் சேர்ந்த அப்துல் ஜபார் கைரியும் அப்துல் சத்தாரும் சோவியத் புரட்சிக்கு பிறகு லெனினை சந்தித்தார்கள். இந்த பெர்லின் குழுவும் கிலாபத் மற்றும் இஷ்ரத் அமைப்பும் காபூலில் அமைக்கப்பட்ட தற்காலிக இந்திய அரசும் சோவியத் உறவை தங்களுக்குள் உருவாக்கி கொண்டனர். இந்திய விடுதலைக்காக அமைக்கப்பட்ட புரட்சிகர குழுக்கள் அனைத்துமே கம்யூனிச சித்தாந்தம் கொண்டவைகளாக இருந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் ரஷ்யாவில் நடந்த அக்டோபர் புரட்சி இந்திய புரட்சியாளர்களுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்தியது. இது காலனிய நாடுகளில் கம்யூனிஸ்ட் கட்சியை உருவாக்க தூண்டியது. திலகர் தொடங்கி அரவிந்தர் வரை, இந்தி நாவலாசிரியர் பிரேம்சந்த் தொடங்கி கவிஞர் நஸ்ருல் இஸ்லாம் வரை தமிழகத்தில் பாரதி உட்பட பலரையும் சோவியத் புரட்சி ஈர்த்தது.
கல்கத்தா மாணவர் துர்காதாஸ் சட்டர்ஜி, சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் எம் சி ராஜகோபால், சுஜினி நாராயணன் என்ற வக்கீல் குமாஸ்தா உள்ளிட்ட ஏழு பேர் சேர்ந்து கம்யூனிஸ்ட் அமைப்பை உருவாக்கும் முடிவோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் செயல்பட்டதாக அரசு உளவுத்துறை அறிக்கை பதிந்து வைத்துள்ளது. இதன் தொடர்ச்சியாக தாஷ்கண்டில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தொடங்கப்பட்டது. ஆசிய மக்களுக்கு ரஷ்ய புரட்சி வேறு எதனை அளிக்காவிட்டாலும் பிரச்சனையை புதிய முறையில் முன்வைப்பதற்கான வழியை காட்டியுள்ளது என்று காபூலில் அமைந்த தற்காலிக அரசாங்கத்தின் பிரதமர் பரக்கத்துல்லா சொல்லியிருக்கிறார். ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்த மூன்றாவது வாரத்தில் சோவியத்தில் லெனினை சந்தித்துவிட்டு வந்த பிறகுதான் பரக்கத்துல்லா இப்படி சொன்னார். வெளிநாடு வாழ் இந்தியர்கள் இந்தியாவுக்குள் புரட்சிகர சக்திகளாக பரிணாமம் பெறும் அபாயத்தை பார்த்து அடக்குவதற்காகத்தான் ரவுலட் சட்டம் கொண்டு வரப்பட்டது. ஒரு பக்கம் இந்தியர்களுக்கு ஆட்சியில் பங்கு தருகிறோம் என்று சொல்லி மாண்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்தத்தை தந்து கொண்டே இன்னொரு பக்கத்தில் ரவுலட் சட்டத்தை பாய்ச்சியது ஆங்கிலேய அரசு. எல்லா அரசுகளுக்கும் இந்த இரட்டை முகம் இருக்கிறது. இன்று ஏராளமான இலவசங்களை தருபவர்கள் தானே அளவுக்கு அதிகமான அடக்குமுறைகளையும் ஏவுகிறார்கள். இதற்கு ஜனநாயகம் என்றும் சொல்லிக் கொள்கிறார்கள். அதனால் தான் ஜனநாயகம் என்ற வார்த்தையையே விளக்கச் சொன்னார் லெனின். ஜனநாயகம் என்பது அரசின் ஒரு தோற்றம், மார்க்சிஸ்டுகளாகிய நாம் அரசின் எல்லா நோக்கத்துக்கும் எதிரானவர்கள் என்றார் லெனின். பரக்கத்துல்லா சொன்னதைப் போல இப்படி பிரச்சனைகளை கவனிப்பதற்கான பார்வையை கொடுத்ததுதான் கம்யூனிசத்தின் முதல் சாதனை. வெளிநாடு போய்விட்டாலே அவர்களுக்கு நாட்டுப்பற்று இருக்காது என்பது சரியல்ல. பிழைக்கச் சென்றவர்கள் அந்நிய ஆட்சியின் பிழைகளை உணர்ந்ததால் தான் விடுதலை இயக்கமும் கம்யூனிஸ்ட் இயக்கமும் அங்கிருந்தபடியே இந்தியாவில் விதைக்கப்பட்டது. தூரத்தில் இருந்து எரியப்படும் கல்லுக்கு வலிமை அதிகம் அல்லவா? கிளிநொச்சி மீது கொழும்பு தொடுத்த பேரினவாத போரை நூற்றுக்கு மேலான நாடுகளின் கவனத்துக்கு கொண்டு போனவர்கள் புலம்பெயர்ந்த ஈழத்தமிழர்கள். இன்றைய வெளிநாடு வாழ் தமிழர்களும் தங்களது அறிவு புலத்தை தமிழகத்தை நோக்கி செலுத்த வேண்டிய நேரம் இது. பணம் சம்பாதித்து கொடுப்பவை பழங்கள் தான் என்பதால் யாரும் பழங்களுக்கு தண்ணீர் பாய்ச்சுவது இல்லை. வேர்கள் தாங்கிய நிலத்துக்குத்தான் தண்ணீர் ஊற்ற வேண்டும். நீங்கள் நீர் பாய்ச்ச வேண்டிய நிலம் கருக கண்டும் காணாமல் இரு.